ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக அக்கா எனக்கு புறா வேணும் புறா வேணும்னு சொல்லி கேட்டுருந்தாங்க நம்மக்கிட்ட. நம்மளும் இன்றைக்கி தரோம் நாளைக்கு தரோன்னு சொல்லி அவனுங்களை ஏமாத்தினே இருந்தாச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து கூண்டை வந்து லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையிலவே வந்துட்டானுங்க. காலையிலே ஒரு 6 மணி 6:30 மணி போல் வந்து அவனுங்களுக்கு வேண்டிய புறாவை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கேஜ்லேருந்து ஒரு ஒரு புறாவாக பிடிச்சி கொடுத்தாரு. அவனுங்க வந்து இன்னாண்ட இருக்கிற கேஜில் வந்து மாற்றிட்டாங்க. மொத்தம் 3 புறா வந்து நாங்கள் பிடிச்சி கொடுத்தோம் அவனுங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஜை திறந்து விட்டாச்சு. எல்லா புறாவும் வந்து ஹாப்பியாக பறக்க ஆரம்பிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு தண்ணி மாற்றிட்டு தீனி வச்சுட்டு எல்லாமே பண்ணிட்டோம். இந்த பசங்களுக்கு வந்து ஒரே ஹாப்பியாகிடுச்சு. புறா பார்த்தோன்னே அது பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் எப்படி வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறது அப்படின்னு சொல்லி தெரியல. டேப்பும் எடுக்கலை, புறாவை கொண்டு போகிறதுக்கு ஒரு பை கூட எடுத்துகிட்டு வரல. அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன், டேப் அடித்தா பறந்துரும்டா, அதனால வந்து நம்ம ரெக்கையை வெட்டி விட்றது வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னேன். ரெக்கையை வெட்டி விட்டு அவனுங்கிட்ட கொடுத்தாச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.